வாழ்வதா சாவதா? இதுவே அநேகரின் கேள்வி. அன்பு நண்பா, நீ வாழத்தான் வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு உனக்கு சொல்லுகிறார். நீ வாழ்வதுதான் கடினமானது என்று உலகத்திலே மனிதர்கள் நினைக்கின்றார்கள். ஆனால் சாவதுதான் முடிவில்லாத ஒரு துக்கத்தையும் வேதனையையும் மனிதனுக்கு கொண்டு வரும். ஆகவே வாழத்தான் வேண்டும். உன்னை வாழ வைக்கத்தான் இயேசு தன் வாழ்க்கையை கொடுத்தார். வாழ்வதா சாவதா என்ற கேள்வியே வேண்டாம். இயேசுவை நம்பினோர் வாழவே போகிறார்கள், வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். இந்த பூமியில் மட்டுமல்ல, நித்திய வாழ்க்கை, முடிவில்லாத வாழ்க்கை, சொர்க்கலோக பாக்கியத்தையும் இயேசு கொடுக்கிறார். ஆகவே நீங்கள் வாழவே வேண்டும், வாழ்ந்து கொண்டே இருங்கள். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக.